ஹாய் அன்பானவர்களே, my dear beautiful peoples and my dear beautiful viewers, good morning. <laughs> நான் ஆமாம், ரொம்ப thanks. ஆமாம், 2-3 பேர் தான் பார்க்குறீங்க. தொடர்ந்து எனக்கு ஒரு 7 வருஷமாக எனக்கு ஆதரவு கொடுத்து வருகிறீர்கள். 2 வியூஸ் 3 வியூஸ் போதும் போதும் போதும். இப்போ உலகத்தில் பாருங்கள், ஐம்பூதங்கள் சொல்கிறோம். காற்று ஒன்று தான், அப்புறம் நெருப்பு ஒன்று தான், நீர் ஒன்று தான், நிலம் ஒன்று தான், ஆகாயம் ஒன்று தான். இந்த 5 வியூஸ் எனக்கு இருந்தால் போதாதா? இந்த 5 பேர் என் வீடியோ பார்த்தா போதாதா? அவ்வளோ இல்லை, கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது. அவ்வளோ வியூஸ் எனக்கு எதுக்கு? ஓகே, thank you. ஒரு குட்டி கதை, செம்ம கதை. நம்ம தென்கச்சி கோ சுவாமிநாதன் பற்றி தெரியாதவர்கள் இருக்க முடியாத வானொலி இருக்குல்ல, வானொலி ஒரு செட் வானொலி இருந்தவர். நம்ம நிறைய தினம் ஒரு தகவல் சொல்லிட்டு நிறைய கதைகள் சொல்வார். அவர் சொன்ன ஒரு கதை, அற்புதமான ஒரு கதை, மனதிலே குழப்பமா? ஆமாம், மனதில் வந்து குழப்பம் எப்படி உருவாகிறது, அதை எப்படி தடுக்க வேண்டும், அதிலிருந்து எப்படி விடுபட வேண்டும் என்றால் அது வெரி சிம்பிள், ரொம்ப சிம்பிள். அதுக்கு நீ உன்னை அறிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். ஆமாம், உன்னை நீ அறிந்து கொண்டால் உள்ளங்கையில் உன் உலகம். இந்த நம்ம செல்ஃபோனில் இல்லையா, கூகுள் சொல்லும் இல்லையா, அப்படி உலகமே உன் கைக்கு வந்துடும். அதுக்கு நீ என்ன பண்ண வேண்டும்? உன்னை நீ அறிந்து கொள்ள வேண்டும், அவ்வளோதான். அப்போ குழப்பம் கிடையாது. ஒரு குட்டி கதை, அவர் சொன்ன கதை தான். ஒரு ஒரு விவகாரமான ஆள், என்ன மாதிரி வச்சுங்களா, என்ன மாதிரி ஒரு விவகாரமான ஆள், எதை சொன்னாலும் ஒத்துக்க மாட்டான். ஆமாம், அவன் பிடிச்ச மயிலுக்கு 3 கால்னா 3 கால் தான். ஆமாம் ஆமாம், அவன் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னா 3 கால் தான். அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், டாக்டர்கிட்ட வரான். யார்? குழப்பம், மனக்குழப்பம். மனக்குழப்பம்னா மனசிதைவு. நம்ம இப்போ எனக்கு மாதிரின்னு வச்சிங்களா, இப்போ எனக்கு மனசிதைவு இல்லையா, அப்படி வரான். ஒரு டாக்டர்கிட்ட வரான். என்ன டாக்டர்கிட்ட போவான்? சைக்காட்ரிஸ்ட் கிட்ட தான் போவான். மனநிலை சரி பாதிக்கப்பட்டவர்களை சரி செய்யக்கூடிய டாக்டர்கிட்ட போகிறான். டாக்டர் ஒரு உட்காந்துருக்கிறாரு. போன உடனே, வாப்பா என்ன அப்படின்றாரு. உங்களை தான் பார்க்க வந்தோம் டாக்டர். சரி பாரு. ஒன்றும் இல்லை டாக்டர். சொல்லுப்பா, என்ன விஷயம் சொல்லு. என்ன உட்கார சொல்ல மாட்டீங்களா? சரி உட்காரு. உக்காந்துட்டான். சொல்லுப்பா, என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், அந்த எனக்கு ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு பிரச்சனை தான். என்ன பிரச்சனையா கர்மா, அதை சொல்லி தொலை அப்படின்னு டாக்டர் கேட்குறாரு. நான் செத்துட்டேன் டாக்டர். டாக்டர், என்ன செத்துட்டியா? ஓ என்னையா, என்ன பிரச்சனை உனக்கு? பாரு, நான் உனக்கு சொல்கிறேன். இப்போ நீ அந்த ஏன் எதிர்க்க உட்காந்துருக்க, சேரில் உட்காந்துருக்க, நான் எதிர்க்க உட்காந்துருக்கேன், சேரில் உட்காந்துருக்கேன். இது உண்மையா உண்மை இல்லையா?
உண்மைதான், ஆனால் நான் செத்துட்டேனே. யோ, நீ நானும் பேசிட்டு தானே இருக்கிறோம். டாக்டர், நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது எங்கிட்ட இல்லை, என் ஆவிக்கிட்ட. டாக்டர் மறுபடியும் கேட்டார், அட என்னடா இன்னும் காலகாலில் அவன் மூஞ்சில் தரித்திரம் பிடிச்சி மூஞ்சில் போய் டீ கடையில் கீ கடையில் இந்த பழைய பேப்பர் படிச்சுட்டு ஓ இந்திரா காந்தி அம்மா இறந்துட்டாங்கன்னு கத்துவானே, அந்த மாதிரி இருக்குதா? அப்படிலாம் கரானுங்க ரொம்ப பேர் நம்ம ஊரில். கிளவி இன்னும் எம்ஜி ராமச்சந்திரன் கிட்ட போய் சொல்லுங்கள், இங்கே வந்தால் வந்து எங்களை வந்து பார்க்க சொல்லுங்கன்னு கிராமங்களில் கிழவிங்க சொல்லலை அப்படின்னு வச்சுக்கிங்களேன். பெஜாராட்டா டாக்டர், என்னடா அது நான் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு அவங்க அப்படியே யோசிச்சுட்டே இருக்கட்டும். நம்ம இன்னொரு விஷயத்துக்கு நம்ம போவோம். அது என்னன்னாக்கா, நம்ம வந்து மனம், நமது மனம் இருக்குது இல்லைங்களா, அது நேர் வழியில் செல்லும் பொழுது நமக்கு பெருசாக குழப்பங்கள் ஏற்படுவது இல்லை. நேர் வழியில் செல்லும்போது அது தாறு மாறாக ஓடும் பொழுது தான் அது வந்து கண்டதையும் தேடுது. கண்டதையும் எப்படி தேடுதுன்னா, ஒரு நிலையில் அது இருக்கிறது இல்லைல்ல. சரி, ஒரே ஒரு நிலையில் இருக்கணும்னா அதுக்கு தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும். அவன் வந்து ஒரு யோகாசிஸ்ட் ஆகிடுவான். அவங்ககிட்ட பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. இல்லை வேறு என்னது, வேறு வந்து அப்படியே வந்து மற்ற மனிதர்களை போல் அவனை மாதிரி இவனை மாதிரி பிக்காரி மாதிரி பக்கிரி மாதிரி அது ஒரு உதவாக்கரையாக போயிடும். அப்போ எப்படித்தான் ஒரு மனிதன் வந்து வாழ்வது, ஒரு மனிதன் சிந்திப்பது, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வாதாரத்தை எப்படி வளர்த்து கொள்வது? அதற்கு எப்பொழுதும் நேர் வழிதான் சரி. அதற்கு சரியான முடிவுகள், சரியான தேர்வுகள், அதுக்கு மனமானது களங்கம் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் சரியாக இருக்க வேண்டும். அதற்கு உன்னையே நீ அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொண்டால் கண்டிப்பாக உன் வாழ்வு நல்லாயிருக்கும். ஆமாம், இருக்க இடம், படுக்க பாய், தூங்குறதுக்கு இந்த 3 பொருள் போதும். பெருசாக வந்து உலகம் அழிஞ்சு போயிட்டா கூட நீ கவலைப்பட மாட்ட. புரியுதா? உலகம் அழியுதுன்னு அவன் நீ ஏன் கவலைப்பட போகிற? அவன் 1000 பங்களா வச்சுருக்கிறவன், 1000 கார் வச்சுருக்கிறவன், 1000 கப்பல் வச்சுருக்கிறவங்க தான் பிரச்சனை. உனக்கு என்ன பிரச்சனை? வேறு ஃப்ரீ பேர்டு. ஆமாம், நீ எங்கே வேணாலும் போகலாம், காற்றோடு கலக்கலாம், நீரோடு குளிக்கலாம், எங்கே வேணால் நீ வாடு போயிட்டே இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். பிறந்தாய் இறந்தாய் முடிந்து விட்டது. இதுதான் நேர் வழியில் செல்லும்போது, மனம் ஒரு நிலையில் இருக்கும்போது, ஆமாம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இப்படி போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தும்போது மனம் குழப்பம் அடையாது. ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ கதைக்கு வருவான் பைத்தியக்காரங்க, டாக்டர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம். சரி சொல்லிட்டு இந்த எப்படியாவது இப்போ டாக்டர் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கினார். இப்போ சரி ரைட்டு, இவனை எப்படியாவது சரி பண்ணணுமே, எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டாக்டர் என்ன பண்ணுறாரு, அந்த மனசு இது என்ன மாதிரி என்ன வச்சுங்களேன், இந்த மனசு உள்ளவங்ககிட்ட வந்து எப்பா இப்போது நான் வந்து உனக்கு புரிய வைக்கிறேன். இப்போது உயிரோடு இருக்கிறவனுக்கும் செத்து போனவனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு டாக்டர் அந்த பைத்தியக்காரங்கிட்ட கேட்குறாரு. அவன் சொல்கிறான், நீ ஏன் சொல்லு, நீயே சொல்லு டாக்டர். ஆ, நல்ல விஷயம், நானே சொல்கிறேன். அதாவது இப்போ உயிரோடு இருக்கான் பார்த்தியா, அவனுக்கு உடம்புல ரத்தம் இருக்கும். உயிர் இல்லாத, இப்போ நீ ஆவின்னு சொல்கிறல்ல, இப்போ உன் உடம்புல ரத்தம் இருக்காது. உண்மையா உண்மை இல்லையா? ஐ, கரெக்டாச்சியா? கரெக்டு தான் டாக்டர். சரி, அப்போ இப்போ நான் பார், இப்போ நான் டெஸ்ட் பண்ணுறேன். நீ ஆவி இல்லைன்றதை இப்போ நான் வந்து நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு சின்ன நீடில் இன்ஜெக்ஷன் ஊசி அதை எடுக்கிறாரு, கொஞ்சம் சிரிஞ்சு எடுக்கிறாரு. இந்த விரல் அப்படி கொஞ்சம் தேய்ச்சி விட்டுட்டு அந்த ஊசி எடுத்துட்டு பிச்சுக்குன்னு ஒரு குத்து குத்துனாரு. பிளுக்குன்னு ஒரு சொட்டு ரத்தம் வந்தது. பத்தியா, ரத்தம் வருது. ஆ, எப்படி ரத்தம் வருது? ஓகேவா? இப்போ புரிஞ்சுக்கிட்டியா? உயிரோடு இருக்கிறவங்களுக்கு ரத்தம் வரும். உயிர் இல்லை பிணமாக இருந்தால் ரத்தம் வருமா? பிணத்துக்கு எங்கேயாவது ரத்தம் இருக்கா? ரத்தம் வருமா? வராது. ஆ, இப்போ புரிஞ்சுக்கோ ரைட்டா அப்படின்ன உடனே உடனே அவன் சொல்கிறான், doctor, you are a great doctor, doctor உண்மையிலே நீங்கள் சூப்பர் டாக்டர், செம்ம டாக்டர், ஆயிரம் ஆயிரம் ஜென்மங்களுக்கு நீங்கள் தான் டாக்டர், the great doctor அப்படின்றாரு. என்னப்பா அவ்வளோ பாராட்டுற புகழற, அவ்வளோ பாராட்டுக்கிறா, நான் தகுதி பெற்றேன்னு இல்லைப்பா அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாரு. சரி, ஏன் இப்படி என்ன புகழற அப்படின்னா டாக்டர் பொறுமையாக அவன்கிட்ட கேட்குறேன். பின்னா டாக்டர், பணத்திலிருந்தே ரத்தம் வர வச்சிட்டீங்களே, பணத்திலேயே ரத்தம் வர வச்சிட்டீங்களே டாக்டர், நீங்கள் எவ்வளோ பெரிய டாக்டர், எவ்வளோ பெரிய டாக்டர், பெரிய டாக்டர் தான். டாக்டர் பேஜாராயிட்டான். அட போனாலேப்பா, ஐயோ டாக்டர் மண்டலாயிட்டான். ஸோ இப்படி தான் இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கை இப்படி தான் போயிட்டு இருக்குது. எல்லாம் எல்லாம் பைத்தியக்கார பயலுகளாக சுற்றின்னு இருக்கிறானுங்க. என்ன கர்மத்தை சொல்லுறது. குணா படத்தில் அது சீனு, அவர் வந்து மேலே இதில் இருப்பார், அந்த போலீஸெல்லாம் ரவுண்டப் பண்ணுவாங்க. அப்போ வந்து அவர் வந்து அந்த டாக்டர் கூப்பிட கத்துவார். அந்த டாக்டர் யார், யாரோ ஒரு கிரீஷ் கர்நாட்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. ஆமாம், குணா இறங்குவா, குணா இறங்குவா அப்படி இப்படிலாம் கத்துவாங்க. சரி சொல்லிட்டு அவர் அப்படியே இறங்கி வர்றாரு. அங்கே கையில் ஒரு கன் வச்சுன்னு இருப்பார். அப்போ அப்படியே இறங்கி வந்துன்னே இருப்பார். அந்த கேர்ள் பாவம் அது அங்காண்ட இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அப்படியே கன்று இறங்கிட்டு வர்றாரு. அந்த போலீஸ் அப்படியே கிட்ட கிட்ட போகிறோம். அந்த ஒரு நடிகர் ஒரு பேர் எம்எஸ்எம் சேதுவோ ஏதோ சம், அவர் வந்து கிட்ட வந்தோடனே அப்படியே போவார். அந்த கை கை கூட இந்த கன்று கொடு, இந்த கன்று கொடுன்னு கன்னை வந்து அவர் கையில் கொடுப்பார். கொடுக்க போகும்போது பார்த்து அதுவாக வெடிக்கும்னுவார். ஏன்னா அவருக்கு சுட தெரியாது, ஒரு தடவை அது மாதிரி வெடிக்கும். அந்த மாதிரி எல்லாம் வெடிக்கிறான்பா, ஐயோ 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 என்னன்னா வெடிகுண்டு போடுறான்.
யப்பா யப்பா யப்பா. அந்த அந்த வந்து சொல்லுவாங்க, கோமணம் கட்டினவன் ஊரில் கோமணம் கட்டாதவன் பைத்தியக்காரன். இப்படியே கோமணம் கட்டினவன் ஊரில் கோமணம் கட்டாதவன் பைத்தியக்காரன். அப்போ கோமணம் கட்டாதவன் ஊரில் கோமணம் கட்டினவன் பைத்தியக்காரன். இங்கே நிறைய தத்துவம் பேசுகிறவன் அவனுங்களுக்கு பைத்தியக்காரன். நிறைய தத்துவம் பேசுகிறவனுக்கு இதை கேட்காதவங்க பைத்தியக்காரன். அவ்வளோதாங்க, எல்லாருமே பைத்தியக்காரன் தான். அங்கே எவனும் சரியானவன் இல்லை. குழப்பம் இல்லாத மனம் வேண்டுமென்றால் ஒரே பாதை, ஒரே சிந்தனை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நேர்மை, உண்மை, நீதி கதைகள், சின்ன சின்ன கதைகள் மூலியமாக சின்ன சின்ன விஷயங்களில் இன்பம் ஏகச்சக்கம் இருக்கிறது. இதை வாலிபர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வாலிபர்களுக்கு வந்து பெற்றோர்கள் வந்து இல்லை குழந்தைகள் வந்து இல்லை முன்னெல்லாம் தாத்தா பாட்டிங்கெல்லாம் நிறைய கதை சொல்லி தான் வந்து சோறு கூட அப்படி தான் ஊட்டினாங்க. இன்றைக்கி எங்கே சோறே இல்லை. அப்புறம் எங்கேருந்து ஊட்டுறது? இங்கே ஊட்டுறதுலாம் இது இன்னும் இங்கே ஊட்டுறதுலாம் கிடையாது, ஊதுறது தான். இது வேறு, அது வேறு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.